வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு வெங்காயம் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி வந்து ஒரு தக்காளி வச்சுருக்கேன். மெ மிளகா வத்தல் வந்து ஒரு நாலு மிளகா வத்தல் வச்சுருக்கேன். கடுகு கொஞ்சமாக வச்சுருக்கேன். கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக உப்பு, அதுக்கேற்ற மாதிரி உப்பு வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஒரே ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் மிளகா வத்தலை சேர்த்துக்கோங்க. நாலு மிளகா வத்தல் வச்சுருக்கேன் இல்லையா, அந்த மிளகா வத்தல் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு வெ வெங்காயம் வந்து அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அதை நல்லா கிளறி விட்டுருங்க. இது பார்த்திங்கன்னா இட்லி தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இது வச்சு சாப்பிட்டிங்கன்னா இந்த மாதிரி சட்னி நம்ம செஞ்சோம்னா நமக்கு கலரும் நல்லா நல்லா க கலர்ஃபுல்லாக கிடைக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இது நல்லா வதக்கி விட்டுருங்க. அந்த வெங்காயம் நல்லா அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சு இது நல்லா வதக்கி விட்டுருங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ தக்காளி வந்து ஒரே ஒரு தக்காளி தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். அந்த தக்காளி அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அந்த வெங்காயம்லாம் நல்லா